கும்பகோணத்தில் ஸ்ரீ சுந்தரமகா காளியம்மன் ஆலயத்தில் 133ஆம் ஆண்டு வைகாசி பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு கொட்டும் மழையில் ஸ்ரீ பச்சைக்கிளி ஸ்ரீ பவளக்கிளி படுகள காட்சியுடன் வீதியுலா நடைபெற்றது. கும்பகோணத்தில் கும்பேஸ்வரர் கோவில் தெற்கு வீதியில் அமைந்துள்ளது. சுந்தரமகா காளியம்மன் ஆலயம் மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்த ஆலயத்தில் பச்சை காளிக்கு குழந்தை இல்லாததால் பவளக்கிளியின் குழந்தையும் தங்கையையும் பார்ப்பதற்காக தின்பண்டங்களை வாங்கி செல்கிறார். தங்கையோ அக்கா பொறாமைப்படுவாள் என்று குழந்தையை தன் புடவையால் போத்தி மறைக்கிறாள். கோபப்பட்ட பச்சைக்காளி குழந்தைகள் கல்லாகும்படி சாபம் விடுகிறார். தன் தவறை உணர்ந்த பவளக்கிளி பச்சைக்காளியிடம் மன்னிப்பு கேட்டு மீண்டும் வீட்டுக்கு அழைக்கிறார். பச்சைக்காளியான அக்கா புனித நீர் தெளித்து தன் தங்கையான பவளக்கிளியின் குழந்தைகளை உயிர்ப்பிக்கிறார். இதனை விளக்கும் வகையில் நடைபெறுவதே படுகளி காட்சியாகும். அப்போது கோவிலின் முன்பாக உள்ள பக்தர்கள் மீது புடவை போர்த்தப்பட்டு அவர்கள் மேல் மஞ்சள் நீர் தெளித்து அவர்களின் பாவங்கள் போக்கும் நிகழ்வு நடைபெறும். இத்தகைய சிறப்பு பெற்ற ஆலயத்தில் ஆண்டுதோறும் வைகாசி பிரம்மோற்சவம் சிறப்பாக நடைபெறுவது வழக்கம். அதுபோல இவ்வாண்டு இவ்விழா கடந்த 10ஆம் தேதி காப்பு கட்டுதலுடன் நிகழ்ச்சி தொடங்கியது. முக்கிய நிகழ்ச்சியான இன்று கொட்டும் மழையில் ஸ்ரீ பச்சைக்காளி ஸ்ரீ பவளக்காளி படுகாளி காட்சியுடன் வீதியுலா நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து ஊஞ்சல் உற்சவம், பிறந்த வீட்டுக்கு செல்லும் நிகழ்வு, நகர்வல காட்சிகள் நடைபெற்றது. நாளை காவிரி ஆற்றிலிருந்து சக்தி கரகம் அக்னி கொப்பரையுடன் பச்சைக்காளியும் பவளக்காளியும் வீதி உலாவும். நாளை மறுநாள் ஸ்ரீ பச்சைக்காளி ஸ்ரீ பவளக்காளி ஆலயம் திரும்புதல். வருகிற 22ஆம் தேதி விடையாற்றுடன் இவ்வாண்டுக்கான வைகாசி பிரம்மோற்சவம் நிறைவு பெறுகிறது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் மற்றும் இளைஞர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இத்தகவலை நமது செய்தியாளர் ரமேஷ் கும்பகோணம் மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.